ஏரியாவில் இருக்கிற விநாயகர் கோயிலில் முருகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான வீடியோ பாருங்கள். கருவறையில் இருக்கிற குழந்தை முத முத உலகத்துக்கு வந்த உடனே அப்படி சுற்றி சுற்றி ஒரு பார்வை பார்க்கும் தெரியுமா? அந்த முதல் பார்வை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற சந்தோஷம் வந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தெரியும். அதே மாதிரி தாங்க பொதுவாகவே கோவிலில் வந்து புதிதாக ஒரு சாமி சிலைகள் வருது, ஜலத்தில் கொஞ்சம், அதுக்கப்புறம் நெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர் நாற்பத்தெட்டு நாள் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் மாதிரி வச்சு அந்த சிலைக்கு வந்து உயிர்ப்பு கொடுத்து, உயிர்ப்பு நூல் இது அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த சிலையை கண் திறக்கிறதுக்கு அதுக்கு உயிர் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய இது அந்த பூஜை புனஸ்காரம் பண்ணி தான் அந்த சுவாமிக்கு வந்து அருள் கொடுக்கவே செய்வாங்க. அது அதுக்குண்டான அபிஷேகம் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, முருகருக்கு ஆரத்தி எடுக்கும்போது அந்த கண் வந்து அப்படியே ஒரு எங் எங்கே பார்த்த எங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சது. அந்த கண்ணை பார்க்குறது வந்து அப்படியே நேரடியாக அந்த அலங்காரத்தினால தெரிஞ்சுதான்னு தெரியல, கண் திறந்து பார்த்து அப்படியே சிரித்த ஒரு ஃபீல் இருந்தது. அந்த ஃபீலை நீங்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததன் மூலமாக முருகரோட அருள் உங்களுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் வேணுனது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
திருச்செந்தூர் முருகனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, கார்த்திகேயனுக்கு, சண்முகநாதனுக்கு.
பாலசுப்ரமணியனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, அரோகரா. வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சண்முகநாதனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, பழனி நாதனுக்கு, குரு சங்காரனுக்கு, பாலபிஷேக பிரியனுக்கு, முருகனுக்கு முருகனுக்கு.
வழிகாட்டும் தெய்வமே முருகா முருகா. பாலால் அபிஷேகம் முருகா முருகா. பாலால் அபிஷேகம் முருகா முருகா. பார்க்க பார்க்க ஆனந்தம் முருகா. தயிரால் அபிஷேகம் முருகா முருகா. தயிரால் அபிஷேகம் முருகா முருகா. தாய் போல காப்பாய் முருகா முருகா. ஓம் சரவண பவ முருகா முருகா.
ஓங்கார தெய்வமே முருகா முருகா. பழனி பதிவாழ் முருகா முருகா. பக்தர்களை காப்பாய் முருகா முருகா. ஓம் சரவண பவ முருகா முருகா. ஓங்கார தெய்வமே முருகா முருகா. கருணை கடலே முருகா முருகா. கருணை கடலே முருகா முருகா. வடிவேம்பா முருகா முருகா. கார்த்திகை பாலா முருகா முருகா. செந்தூர் முருகா முருகா முருகா. செய்வினை பொறுப்பாய் முருகா முருகா. பக்தரை காப்பாய் முருகா முருகா. வடிவேல் அழகா முருகா முருகா. பாதம் பணிந்தோம் முருகா முருகா. பார்வதி புதல்வா முருகா முருகா. பரிவுடன் வருவாய் முருகா முருகா. அடியாரை காப்பாய் முருகா முருகா. ஓம் சரவண பவ முருகா முருகா. ஓம் சரவண பவ முருகா முருகா. ஓங்கார தெய்வமே முருகா முருகா. அன்பக நேயா முருகா முருகா. அபய சகாயா முருகா முருகா. அபிஷேக பிரியா சந்தன அபிஷேக முருகா முருகா. சந்தோஷம் தரும் முருகா முருகா. ஓம் சரவ.
மறந்துட்டேன் வரையில.